அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள். நெ.து. சுந்தரவடிவேலு அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் ஏழின் தொடர்ச்சி. அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்றவங்க buymote e commerce private limited, buymote e shopping, buymote online, buymote application. Buymote application play ஸ்டோர்லையும் app ஸ்டோர்லையும் கிடைக்குது. நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இனி அலைகளுக்குள் செல்வோம். குழந்தையின் பால பருவம் மிக முக்கியமானது. அப்பருவத்தில் அச்சமூட்டுதல் கோழையாக்கும், மிரட்டுதல் முரடனை வளர்ப்பதாக முடியும். உரிமை காற்றில், ஆதரவு வெயிலில் குழந்தைகளை வளரவிட வேண்டும். கூடி விளையாட, தோழமையோடு வாழ குழந்தைகளுக்கு வாய்ப்புகளை பெருக்க வேண்டும். பரந்த உள்ளமும் விரிந்த சிந்தனையும் வானத்திலிருந்து திடீரென வீழ்பவை அல்ல. இவை நிலம் வெடித்து வெளியாகா. ஒவ்வொரு குடும்பமும் பொறுமையோடு, முன் யோசனையோடு, தக்க அறிவோடு அனைத்து அனைத்து மேற்கூறியவற்றை பயிரிட வேண்டும். என்னை கருவுற்ற காலத்தில் என் தாய் எதற்கும் குறைப்பட்டதாகவோ புண்பட்டதாகவோ நொந்து கொண்டதாகவோ நான் கேள்விப்படவில்லை. வயிற்றிலே சரியான சூழலிலே வளர்ந்திருப்பேன் என்று ஊகிக்கிறேன். பிறந்த பிறகு மூத்த பிள்ளை, செல்லப்பிள்ளை, உறவினர்களில் பெரிய வீட்டுப் பேரன், எல்லார் அன்பையும் முழுவதுமாக பெற்றவன். அத்தியாயம் எட்டு. ஊராரோ புறநானூற்று காலத்தை நினைவுபடுத்தியவர்கள், சான்றோர்கள், அடிதடிக்கு போகாதவர்கள், குத்து வெட்டை காணாதவர்கள், உருட்டும் புரட்டும் அறியாதவர்கள். உறவினர்கள் மட்டுமல்ல, ஊரார் அனைவருமே அப்படி. வேளாளர் தெருவில் அவர்கள் வீட்டுக்கு அடுத்து குடியிருக்க வேண்டியிருக்கிறதே என்று எங்கள் ஊர் குருக்கள் குடும்பங்கள் முணுமுணுத்ததில்லை. எங்கள் உறவினரும் யாரையும் கட்டி வைத்து அடித்து வஞ்சம் தீர்த்து கொண்டதில்லை. தனித்தெருவில் குடியிருப்பதை பற்றி அக்காலத்தில் எங்களூர் குடியானவர்கள் புண்படவில்லை. ஆதி திராவிடர்கள் தனியாக ஒதுங்கி வாழ்வதை பற்றி வேதனைப்படவில்லை. அவரவர் நிலையை அவரவர் ஏற்றுக்கொண்டு இருந்தார்கள். ஆகவே என் சிறு வயதில் சாதி ஏற்றத்தாழ்வு கொடுமையானது, அநீதியானது என்று எண்ணவோ சிந்திக்கவோ நேரவில்லை. சில பிரிவினை பிரிவினரை தொடக்கூடாது என்று பெரியவர்கள் நடந்து கொண்டார்கள். நானும் சிந்தியாமலே நடந்து கொண்டேன். சில வேளை நெய்யாடு பாக்கத்திலிருந்து வாலாஜாபாத் வரை யாராவது ஒரு ஆள் என்னை தூக்கி கொண்டு போக நேரிடும். வாலாஜாபாத்தில் நான் கட்டியிருந்த வேட்டியையும் போட்டிருந்த சொக்காயையும் அந்த ஆள் கழற்றி ஆற்றங்காலில் நனைத்துவிட்டு கைப்பெட்டியில் இருந்த தீட்டுப்படாத உடையை எடுத்து என்னை அணிந்து கொள்ளச் செய்வார். அதிலும் ஏதும் தவறு இருப்பதாக அவ்வயதில் தோன்றவில்லை. ஆகவே அதை பற்றி முணுமுணுக்கவும் இல்லை. உயர்நிலைப் பள்ளியில் எங்களுக்கு தண்ணீர் கொடுத்த ஓர் ஐயங்காரை ஏற்பாடு செய்திருந்தார்கள்.
அவர் வெளியே உள்ள தெருக்குழாயிலிருந்து பானைகளில் தண்ணீர் பிடித்து கொண்டு வருவார். பார்ப்பன பிள்ளைகளுக்கு தனி குவளைகளிலும் மற்றவர்களுக்கு வேறு குவளைகளிலும் ஊற்றுவார். இரு பிரிவினருமே எச்சில் படாமல் குடிப்போம். அப்படி இருக்க இரு பிரிவு ஏன்? தனித்தனி குவளைகள் ஏன்? இக்கேள்விகள் என்னில் எழவில்லை. பதினோராம் வயது வரை உள்ளது உள்ளபடியே ஏற்றுக்கொண்டேன். அவ்வயதில் ஏற்பட்ட ஓர் அதிர்ச்சி என்னிடம் சாதி பற்றிய சிந்தனையை தூண்டிவிட்டது. எங்கள் ஊர் கோவில்களில் உற்சவ மூர்த்திகள் இல்லை. அடுத்துள்ள இளையனார் வேலூரில் பாலசுப்பிரமணியர் கோயில் உள்ளது. அதில் உற்சவ மூர்த்தி உண்டு. அக்கோயிலில் கோடை காலத்தில் பிரம்மோற்சவம் நடக்கும். எட்டாம் நாள் சூரசம்ஹாரம். சுப்பிரமணியர் குதிரை வாகனத்தில் ஏறி உலா வருவார். காலையில் பல்லக்கில் வந்து எங்கள் ஊர் மேற்கு கோடியில் உள்ள சிவன் கோயிலில் இறங்குவார். இரவு அங்கிருந்து அலங்காரத்தோடு குதிரை வாகனத்தில் உலா வருவார். இரு தெருக்களை கடந்து ஆற்றில் இறங்குவார். இங்கு சூரனை வெல்வார். அக்காட்சியை காண அக்கம் பக்கத்திலிருந்து பெருங்கூட்டம் கூடும். வாலாஜாபாத்திலிருந்து வளையல் கடைகள், புத்தக கடைகள், சோப்பு சீப்பு கடைகள் ஆகியவை வந்து ஆற்றில் கூடாரம் அடிப்பது உண்டு. வாலாஜாபாத்திலிருந்து சத்திரத்து ஐயர் மிட்டாய் வரும் இரு வகை இனிப்பு, மூன்று வகை கார வகைகளை கொண்டு வருவார். தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.